ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர அமைப்பு, இந்த சனி வக்ரம் அடைந்திருக்கிற இந்த நிலை என்ன பலன்களை கொண்டு வரப்போகிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் தோராயமாக ஒரு 137 நாட்கள், 4.5 மாதங்கள் இந்த வக்ர அமைப்பில் சனி நீடிக்க இருக்கிறார். சற்று வேகமாக செயல்பட இருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் சொல்லி பார்ப்போம். அதாவது வக்ரம் என்று சொல்கிற போது பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் 8ஆம் வீட்டில் வந்து அஷ்டமச்சனியாக அமர்ந்து விட்டார் என்று அர்த்தம் இல்லை, பயப்பட வேண்டாம். அவர் 9ஆம் வீட்டில் குருவின் வீட்டில் சுபத்துவமாகத்தான் இருக்கிறார், அங்குதான் வக்ரம் அடைகிறார். மறுபடியும் பின்னோக்கி வந்து 8இல் அஷ்டமச்சனியாக அமரவில்லை, பயம் வேண்டாம். வக்ரம் என்று சொன்னால் பின்னோக்கி நகர்வது என்று அர்த்தம் இல்லை, இயல்புக்கு மாறாக செயல்பட போகிறார் என்று அர்த்தம். அதாவது கடகராசிக்கு சனி நல்லது செய்யக்கூடியவர் இல்லை, 8ஆம் அதிபதி. ஒளி, அதாவது ஒளி ராசிகள் என்று சொல்லப்படக்கூடிய சிம்மம் கடகத்திற்கு சனி யோகர் இல்லை, அவயோகர் தான், கெடுதல் செய்யக்கூடியவர் தான். கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பு அஷ்டமச்சனியாக இருந்து கடுமையான மன உளைச்சலை, சிக்கல்களை, வார்த்தைகளால் சொல்ல முடியாத கண்ணீர் கதைகளை தந்துவிட்டு போயிருக்கிறார். மறுபடியும் வந்து விட்டாரான்னு சொல்லி பயப்பட வேண்டாம். அவர் 9ஆம் இடத்தில் குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். அங்கு தன்னுடைய இயல்புக்கு மாறாக செயல்பட போகிறார். இயல்பாக கடகத்துக்கு கெடுதல் செய்யக்கூடியவர் இயல்புக்கு மாறாக செயல்படுகிற போது நிச்சயமாக நிச்சயமாக சொல்கிறேன், 100% நன்மையாகவே இருக்கு. அவருடைய இயல்பு என்று சொல்கிற போது சோம்பல், மறதி, பிடிவாதம், தடை, தாமதம், குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, இது போன்ற அமைப்புகள் அவருடைய இயல்பு. இப்போது உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லபடியாக படிக்கலாம். சோம்பல் விலகும், நல்லபடியாக உற்சாகமாக புத்துணர்ச்சியாக செயல்பட முடியும். தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகும். எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். அது மட்டும் இல்லை, அதாவது சனி என்று சொல்கிற போது தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு இது போன்ற அமைப்புகளை உங்களுக்கு தந்து கொண்டிருப்பார். 8ஆம் இடத்தில் இருந்திருந்தார். இப்போது அவர் 9ஆம் இடத்துல சுபத்துவமாக அமர்ந்திருக்கிறார். அங்கு அவர் இயல்புக்கு மாறாக செயல்படுகிற போது தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு போன்ற தேவையில்லாத அமங்கலமான உணர்வுகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு நல்ல தன்னம்பிக்கை பிறக்கும். அது மட்டுமில்ல, தைரியம், வீரியம், பராக்கிரமம் வெளிப்படும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த 137 நாட்கள் இந்த சனி வக்கரகாலம் உண்மையாக ஒரு பெரிய கொடுப்பினையாக வந்திருக்கிறது. கவலைப்பட தேவையில்லை. சனி பொதுவாக வக்கரம் அடைகிற போது இதுவரைக்கும் நீங்கள் என்னென்ன வேலைகள் எல்லாம் பெண்டிங்ல வச்சிருந்தீங்களோ இவற்றையெல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி ஏதோ சில காரணங்களால பெண்டிங்ல இருந்திருக்கும். மறுபடியும் நல்லபடியாக நீங்கள் அதை செய்து முடிப்பதற்கான காலம், அதற்குரிய வாய்ப்பை சனி மறுபடியும் உங்களுக்கு தருவார். இது ஒரு பெரிய பீரியடா இருக்குது. அதாவது 4.5 மாதம் ஏதோ ஒரு நல்ல தொழில் துவங்கலாம் என்று நீங்கள் இருந்திருந்தால் இப்போது அதற்குரிய காலம், நல்லபடியாக ஆரம்பிக்கலாம். அது வெளிநாடு செல்ல வேண்டும், இப்போது நல்லபடியாக செல்லலாம். உயர்கல்வி நல்லபடியாக தொடர வேண்டும் என்றால் இப்போது தொடரலாம். வருமானம் தரக்கூடிய வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம் இது போன்ற அமைப்புகள்ல ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் இதற்கு முன் நினைத்திருந்தால் இப்போது அதற்குரிய காலம், நல்லபடியாக நீங்கள் அந்த மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எல்லா நல்ல அமைப்புகளும் சுபத்துவமாக வலுவாக வளரப்போகிறது. அதாவது அஷ்டமச்சனி விலகிவிட்டது. 9ஆம் இடத்துல பாவி 8ஆம் அதிபதியாகி ஒரு பாவராகி உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியவர் 9ஆம் இடத்துல குருவின் வீட்டில் இருப்பது சுபத்துவமாக இருப்பதே தோராயமாக நன்மைகளை தரப்போகிறது. அங்கு ஒரு வக்கரமடைந்திருக்கிறார். நிச்சயமாக அதீத நன்மைகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். சனி உங்களுக்கு எந்த தொந்தரவையுமே தரப்போவதில்லை. சில்லறைத்தனமான சிறு சிறு தொந்தரவுகளை தந்து கொண்டிருந்த போது இப்போது அது கூட இல்லாமல் போகிறது. நன்மையாகவே முழுமையாக நடக்க இருக்கிறது. வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். நல்லபடியாக திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டு நீங்கள் அதில் வெற்றி வாகை சூட முடியும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. 3ஆம் இடம் வலுவடைகிறது. அதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக வெற்றி தரும். உண்மையில சொல்றேன், கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியில படாத பாடு, வார்த்தைகளால சொல்ல முடியாது. என்னை சந்திக்க வந்த பெரும்பாலான கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியில் அவர்கள் என்னென்ன துன்பங்களை அனுபவித்தார் என்பதை வார்த்தைகளால சொல்ல முடியாது. இப்போது இந்த வக்கர பயிற்சி அவர்களுக்கு உண்மையில சொல்றேன் அதீத நன்மைகளை கொண்டு வருகிறது. சனி உங்களுக்கு எவ்வளவு தூரம் நன்மை செய்ய போகிறார் என்பது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி எப்படி இருக்கிறார் என்பதும் இன்னும் ஒரு பகுதியாக செயல்படும். உங்களுடைய ஜாதகத்துல அவர் ஏற்கனவே எட்டுக்குடையவர், பாவி. 8ஆம் இடங்களோடு தொடர்பில் இருக்கிறாரா, 6 8ஓடு தொடர்பில் இருக்கிறாரா, அல்லது சுபர்களோடு சுபர்களின் வீட்டில் சுப தொடர்பில் இருக்கிறாரா, அவருடைய திக்பலம், திருக்பலம், ஸ்தான பலம், அதாவது ஷட்பலத்துல என்ன ஸ்கோர் பண்ணி இருக்கிறார், அவருடைய நிலை என்ன. அது மட்டும் இல்ல, உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அவர் வக்கரம் அடைந்திருந்தால் நிச்சயமாக இன்னும் கூடுதல் நன்மைகள் இருக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி பகவான் மீனத்தில் அமர்ந்திருந்தால் இன்னும் அதீத நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அவர் எப்படி இருக்கிறார், என்ன வலுவோடு இருக்கிறார் என்பது இப்போது உங்களுடைய நன்மைகளை கூடுதலாக குறைவாக தரும். அவ்வளவுதான். எப்படியும் நன்மை நடக்க போகிறது, அதுல எந்த சிக்கலும் இல்லை. அதீத நன்மையா ஓரளவு நன்மையா என்பது பிறந்த ஜாதகத்துல சனி என்ன ஸ்கோர் பண்ணி இருக்கிறார் என்பதை பொறுத்தது. என்ன இருந்தாலும் அஷ்டமச்சனி விலகிவிட்டது. கெடுதல் தரக்கூடிய ஒருவர் வக்கிரமடைகிறார், அவருடைய இயல்புக்கு மாறாக செயல்பட போகிறார். அதீத நன்மைகளை கடகராசிக்காரர்கள் பெறப்போகிறீர்கள். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. இயல்பாக நீங்கள் செயல்படலாம்.
ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். குறிப்பாக சிவாலயம் சென்று நந்தி தேவரை வணங்க வேண்டும். நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு செல்பவராக இருந்தால் அங்கே கருடாழ்வாரை பார்த்து நல்லபடியாக வணங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உணவருந்துகிற போது ஒரு பிடி எடுத்து அருகே இருக்கிற உயிர்களுக்கு, குறிப்பாக காகத்துக்கு வைத்து விட்டு சாப்பிட வேண்டும். என்ன இருந்தாலும் இந்த வக்கரத்தன்மை, சனியினுடைய வக்கரத்தன்மை உங்களுக்கு எந்த தீங்கையும் தரப்போவதில்லை. 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிறார். அவர் ரெட்ரோகேட், அதாவது வக்கரம் அடைகிற போது கடகராசிக்காரர்களுக்கு அதீத நன்மைகளை இயல்பாகவே தருவார். எந்த தீங்கும் உங்களுக்கு செய்ய முடியாத நிலைக்கு சனி போகிறார். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. சந்தோஷமாக இருங்கள், ஆனந்தமாக இருக்கலாம். உங்களுடைய எல்லா நல்ல முயற்சிகளிலும் நீங்கள் ஈடுபடலாம். உண்மையில கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் அமைப்பை பற்றி நல்லபடியாக பலன்களை சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய தோழர்களோடும் உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.